அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு 3 வாஜிபாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காரியத்திற்கு நீங்கள் செல்லும்போது அந்த காரியம் தடைபடுகிறதா, அந்த காரியம் தடைபடாமல் நடக்கிறதுக்கு வந்து வெற்றி பெறும் ஒரு 3 துவாவை பற்றி, வாஜிபாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு ஒரு 3 வாஜிபாவை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வாஜிபா பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அதாவது நீங்கள் ஒரு காரியத்துக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த காரியத்துக்கு முன்னால் நீங்கள் வீட்டிலேருந்து செல்லும் போது ஒரு 2 ரக்காயத்து அல்லாவின் பேரில் தொழுதுட்டு அதுக்கப்புறம் இந்த 3 வாஜிபாவை நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செல்லுங்க, வெளியே போங்க. வெளியே எந்த ஒரு காரியனாலும் நீங்கள் ஒரு ஹலாலான காரியங்களை ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அந்த ஹலாலான காரியம் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை நடத்தி அல்லாஹ் காட்டுவான். அது என்ன வாஜிபாங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். முதல் வாஜிபா ரப்பீஸ் ரஹ்லி சத்ரி, ரப்பீஸ் ரஹ்லி சத்ரி வா எசிரிலி அம்ரி, வா எசிரிலி அம்ரி. மூன்றாவது ஃபஹ்லுல் உக்தகம் மில்லிசானி, ஃபஹ்லுல் உக்தகம் மில்லிசானி. நான்காவது எஃப்ஃபஹு ஹவுலி, எஃப்ஃபஹு ஹவுலி. பொருள்: இறைவா, எனக்காக என் நெஞ்சகத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. என் நாவிலுள்ள முடிச்சையும் அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. 4 வாஜிபாவை நீங்கள் அல்லாவின் பேரில் 2 ரக்காய் தொழுதுட்டு இந்த 4 வாஜிபாவை நீங்கள் எத்தனை முறை ஓதிட்டு நீங்கள் வந்து அந்த காரியத்துக்கு போகும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.